என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
கடவுள் விஷயத்தை பற்றி பேசினா நல்லா யோசிச்சு பாருங்கள். உனக்குள்ளேயும் கடவுள் இருக்குது, எனக்குள்ளேயும் கடவுள் இருக்குது. நீங்கள் சுவாசிக்கிற காற்றும் கடவுள் தான், நான் சுவாசிக்கிற காற்றும் கடவுள் தான். உங்களுக்கு இருக்கிற ஆன்மா ஒன்று தான், எனக்குள்ள இருக்கிற ஆன்மா ஒன்று. பிரித்து பிரித்து தனித்தனியாக இருக்குது, தனித்தனியாக இருக்கிறோம். ஆனால் கழட்டு ஒன்றா சேர்த்துட்டா ஒன்றா சேர்ந்துக்குது. இப்போ தனித்தனியாக இருக்கிறோம், தனித்தனியாக இருக்குது. ஒன்றா சேர்த்துட்டா ஒரே பொருள் தான். அப்படி தான் இது தனியாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஒரு சிந்திக்கிறேன், நான் ஒரு சிந்திக்கிறேன்.
ஆமாம்,
இது அந்த ஞானத்தில் இருக்கிறவன் வந்து அதை தனியாக இருந்தாலும் அதை பார்க்குறான், இது என்னோடய பொருள் தான், அது என்னோடய பொருள் தான் புரிஞ்சுக்கிறான் அவன். அதனால தான் பார்க்குறப்பல ஆன்மாவாக பார்த்து ஒரு லெவல் போயிட்டாங்க. ஞானி மகான்கள்லாம் அதை தான் செஞ்சாங்க. ஐயோ இது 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 கெட்டு போகிற பொருள்டா, கெட்டு போகிற பொருளை கெடாத பொருளுக்கு கண்டுபிடி கண்டுபிடின்னு சொல்லிட்டு போனாங்க. நமக்கு கண்டுபிடிக்க தெரியல.
அதுதான் ஐயாவே அப்பப்போ சொல்லுவார்.
ஆமாம், நீங்கள்
காயமே இது பொய்யடா சிவ காற்றடைத்தது பையடா மாயனார் மாயனார் கோயவன் செய்த மண்ணு பாண்டமும் ஓடடா உப்பிருந்த பாண்டண்டா உளுத்த எலும்பும் வெளுத்த நரம்பும் இழுத்து கட்டிய கூடடா வெந்த காய்கறி நொந்த சொத்தையும் போட்டடித்த பையடான்னு ஐயா அப்பப்பவே சொல்லுவார்.
ஆமாம் காயன் ஓட. ஆமாம், போட்டு அடித்த பையடா. ஆமாம்
அந்த கருத்து.
ஆமாம். நான் அந்த மாதிரி இதுக்குள்ளே ஒரு அழியாத பொருள் இருக்குது. ஏன்னா இது கொஞ்ச நாள் வளருது, ஒரு நாளைக்கு கீழே போட்டுருது, அப்புறம் திருப்பி போய் புதுசாக இன்னொன்று முளையுது, பெருசாகுது, போட்டுருது, போயினே இருக்குது.
இந்த
அதை அறுக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம இதை தேடினுக்கிறோம்.
அழியாத பொருள் ஆன்மா. அந்த ஆன்மாவை நம்ம ஃபாலோ பண்ணி போகணும்.
ஆமாம் ஆமாம், அதை அறிஞ்சு
ஸோ ஐயா என்ன சொன்னார், நான் வந்து அனைத்தையும் உணர்ந்தேன், சுகத்தை இல்லை கஷ்டத்தையும் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் கடவுள்னா என்னன்றதை நான் தேட ஆரம்பித்தேன்.
அதுதான் சாமி சொன்னார்.
தேடி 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 அதுக்கப்புறம் நான் ஒரு நிலையில் இறைவனை கண்டேன், அடைஞ்சேன். என்னுடைய நல்ல பாதையை நோக்கி கடவுள் வழி காமிச்சார், போயிட்டுருக்கிறேன். என்னை போலவே நீங்களும் வந்து அந்த நல்ல பாதையை தேடி வாங்க, நற்கதியை பெறுங்கள், நற்கதியை பெறுங்கள் ஐயா சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
ஆமாம், அவர் தான் அதான் சொன்னார், எல்லாத்தையும் இழந்தேன், எல்லாத்தையும் சுகத்தை பூரா இழந்தேன், எனக்கு கடவுள் கிடச்சிச்சின்னாரு. நீ சுகத்தை இழக்கிறதுக்கு யார் தயாராகிறா சொல்லுங்கள்?
ரேர் ரேர்
எல்லாத்தையும் விட்டாதான், எல்லாத்தையும் விட்டா மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் இந்த இன்பம் வருதுன்னா யாரும் வேணான்றதில்லை, துன்பம் வந்தால் வேணான்றான். துன்பத்தை ஏற்றுக்க யாரும் தயாராக இல்லை. ஆனால் இன்பத்தை வேணான்னு சொல்கிற எவங்க ஒரு ஆள் இல்லை. அதுக்கு தான் சொன்னார், என் வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து எல்லாத்தையும் நான் துன்பமே அனுபவித்தேன், எந்த இன்பத்தை அனுபவிக்கிறேன், எல்லாத்தையும் இழந்தேன், கடவுள் கிடச்சிச்சின்னாரு.
எவன் துன்பத்தை ஏற்றுக்கிறன்ற மனப்பான்மையோட இருக்கிறான்னா
நம்ம எதுவும் எனக்கு தயாராக இல்லை, கடவுள் சீக்கிரம் எப்படி வரும்?
கஷ்டமா.
ஆமாம், அந்த மாதிரி அது நம்ம ஆனால் முயற்சி பண்ணுவோம். இன்றைக்கெல்லாம் நாளைக்கு, நாளைக்குன்னா அடுத்த பிறவி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
முயற்சி திருவினையாக்கும்.
அந்த பாதையை நோக்கி நம்ம போயிட்டுக்கலாம். அதுக்கு மேலே இறைவன் செயல்.
ஆமாங்க.
ஆமாம், சொல்லுங்கள் சாமி.
அதான் ஐயா. அதான் நம்ம இறைவனை தேடி போகணும் அப்படின்னாக்கா அந்த ஆன்மீக லைனில் தான் தேடி. அதுக்குன்னு கோயில் கோயிலாக சுற்றினா அது வந்துடாது.
இல்லை, இறைவன்ன்றதே அது உங்களுக்குள்ள, அதாவது உங்களுக்குள்ள தான் இயக்குது. இப்போ நம்ம இந்த மனுஷனை தவிர மீதி ஏதாவது கடவுள் இறைவன் என்ன சொல்கிறது எனக்கு தான் அப்போ நமக்குள்ளேருந்து நம்மளே இருக்குது.
இல்லைங்க.
அதுக்கு தான் சொன்னாங்க, அவன் அருளாலே அவன் தாழ் பண்ணிது.
ஆ
உன்னோட அருளை நீ தான் கண்டுபிடிக்கணும். இப்போ அங்கே எப்படி சொன்னாங்க, 3 லேயரில் மாட்டிக்கிட்டேன்னு. நானே கம்பி போட்டேன், நானே பூட் போட்டேன், நானே சாவி போட்டு உட்காந்துக்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்கள்.
ஆ
இப்போ நான் நைட்டு ஒரு 7 மணி என்ன கேட்டை போட்டு உக்காந்துக்கிறேன்.
ஆ
அந்த பூட்டிட்டு சாவி யார் கையில் இருக்குது?
உங்கள் கையில் தான் இருக்குது.
இப்போ அதுதான் நமக்குள்ள தான் கடவுள் இருக்கிறான். அதை தெரியாமல் அலையிறோம்.
ஆ
சாவி எங்கே இருக்கிற மாதிரி தான் அதுக்கும் நமக்கு தான் வழி இருக்குது, தெரியல.
அதை தேடி தேடக்கூடிய வழியை ஐயா மூலியமாக காட்டுறாரு.
ஆமாம், காட்டுறாரு. அதை நம்ம போய் பயணம் பண்ணி பிடிச்சா பிடிச்சிடலாம், இல்லைன்னா முடியாது.
ஆ பயணம் பண்ணுவோம்.
ஆமாம், அதுக்கு மேலே வச்சு வைப்பேன்.
பயணம் பண்ணி பிடிக்கிறதுக்கான இது தேடி போவோம்.
ஆமாம்,
இப்பிறவி இல்லைன்னா அடுத்த பிறவியாவது கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக அது உண்மை.
அதான்.
கண்டிப்பாக அது அந்த தேடுதல்லே இருக்கும்போது கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். தேடுதல்னா கிடையாது. ஆமாம், சரி சாமி.
சரிங்க.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.